இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Flipkartல நான் வந்து Realme neck band வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த நெக் பேண்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்து என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் ரொம்பவும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் உங்களை வந்து சேரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க தேர்ட் மேன் டெக், நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Realme Buds Wireless five A N C வந்து Flipkartல தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Flipkartோட சர்வீஸ் ரொம்பவும் பிடிக்குங்க. இந்த நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி ஒரே நாளில் எனக்கு வந்து டெலிவரி கொடுத்தாங்க. அது ரொம்ப சூப்பரான விஷயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் உள்ள ஓப்பன் பண்ணோடனே Realme Buds Wireless five A N C இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து பின்னாடி திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கீ ஸ்பெக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம்க்கான டைனமிக் பேஸ் டிரைவ் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான பேட்டரி லைஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டெசிபிளுக்கான ஹைப்ரிட் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து forty five milli second ultra low latency கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஎன்சி கால் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. ஐபி ஃபிஃப்டி ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு வெளியே இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டையும் பார்த்தாச்சு. சரி, பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம்னு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீல்டு வந்து ஓப்பன் ஆயிருச்சுங்க. ஷாக்கார அளவுக்கு இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா Flipkartல எனக்கு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம Flipkart பார்ட்னரே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி செக் பண்ணி எதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிட்டாங்க. சப்போஸ் டேமேஜ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரிட்டர்ன் போட்டுருவாங்க. இந்த விஷயம் வந்து Flipkartல எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. அப்படி இருந்தும் ஃபார்மாலிட்டிக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் அன்பாக்சிங் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து சீல்டை வந்து ஓப்பன் பண்ணேங்க. சீல்டை ஓப்பன் பண்ணோடனே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி பேக்கேஜிங் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒயிட் கலரில் இருந்துச்சுங்க. அந்த ஒயிட் கலர் பேக்கேஜிங்கை மெதுவாக நான் வந்து புல் அவுட் பண்ணேங்க. அந்த பேக்கேஜிங்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Realme Buds Wireless five வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும் போதே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்கேஜிங் ஏர் டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எம் எல்ன்ற மாதிரி சைஸ் வேரியேஷன்ஸ் நிறைய வருங்களேங்க. அதுக்காக வந்து ஏர் டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கைடு கொடுத்துருந்தாங்க. இந்த யூசர் மேனுவல் கைடு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கம்ப்ளீட்டாகவே டீட்டெயில்டாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Realme லிங்க்ல வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான கியூஆர் கோடுமே கொடுத்துருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கேபிள் கிடையாது. அந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு சின்ன மைனஸ் ஆப்பட்டுச்சு. அதுக்கடுத்து சரி ஓகே நம்ம நெக் பேண்டை வெளியே எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேங்க. கையில் எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரீமியம் ஃபீல் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு இந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. பட் Realme அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸோட தம்பி தான் நம்ம Realme, அது ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க, கிளிக்கியாக இருந்துச்சு.
இதுலேயும் மேக்னெட்டிக் ஆன் அண்ட் ஆஃப் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம ஒன் ப்ளஸில் பார்த்துருக்கோம்லங்க, சேம் அதே மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்டோட பட்டன் குவாலிட்டி பற்றி பார்க்கலாங்க. இந்த நெக் பேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸோட குவாலிட்டி ரொம்பவும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நல்லா கிளிக்கியாக இருந்துச்சு. ப்ளஸ் மைனஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி ஃபங்க்ஷனுக்கான ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து டிரான்ஸ்பரன்சி மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து இஎன்சி ஆக்டிவேட் பண்ணுறதுங்க. இப்போ நம்ம பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க நாய்ஸ் எல்லாம் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து பேசுறது மட்டும் கிளியராக கேட்கணுன்றக்காக அது கொடுத்துருந்தாங்க. அடுத்து சார்ஜர் போர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து இதோட குவாலிட்டி ரொம்பவும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்ஸோட குவாலிட்டி ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து ரொம்ப லேசாக மெல்லிஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் ஒயர்ஸோட குவாலிட்டி ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக கொடுத்துருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சின்னதாக ஒரு ரியல்மி பிராண்டிங் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப சட்டிலாகவும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவும் நீட்டாக பண்ணியிருக்காங்க, தெளிவாக இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டுக்கோ ரியல்மிக்கோ வந்து சப்போர்ட் பண்ண கிடையாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் பர்ச்சேஸ் பண்ணி நான் வந்து பை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே என்னோட ஹானஸ்டான ரிவ்யூங்க. நான் வந்து பிராண்ட் சைட்லேருந்து எதுவுமே காசு வாங்கல, அதை ஓப்பனாக நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியல்மி லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்ட் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாங்க. அது கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துருங்க. இப்போ பேஸ் பூஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் வாய்ஸ் மோட், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. ஏகப்பட்ட ஆப்ஷன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் நீங்கள் வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன்லேயே ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பெஷல் ஆடியோ அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி சவுண்ட் அந்த சுற்றியும் கேட்கும்லங்க, அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. பேஸ் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இக்யூ மோடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் என்ஹான்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வால்யூத்தை வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஒரு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் வால்யூம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் நீங்கள் ஆப்ஷன்ஸ் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து டால்பி ஆடியோ கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸோட சப்போர்ட் இருக்குங்க. அது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நான் கேட்டு பார்த்தேன், ஒரு சாங்கு வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம் மோடுன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கேம் விளையாடும் போது அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக வருங்க. அந்த விஷயம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து ஃபைண்ட் my phone ஒன்று புதுசாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம ஃபோனை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுலேருந்தே வந்து நம்ம சவுண்ட் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க.
இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க, ரியல்மி நெக் பேண்ட் ஃபைவ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த நெக் பேண்டில் நிறைய விஷயங்கள் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் நான் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஆடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரியல்மி நெக் பேண்டில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஆடியோ குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய்.
Run.